வார்த்தைகளில் வர்ணிக்க முடியாத வர்ணனை, ஓவியத்தில் கூட ஒப்பிட்டு காட்ட முடியாத ஒப்பனை, அழகும் அறிவும் வீரமும் ஒருங்கே ஒரு பெண்ணிடம் சிறப்புற்றிட முப்பெரும் தேவியாரின் நகலாய் பூமியில் பிறந்த துர்கா தேவி போன்ற நம் சோழ வளநாட்டின் இளவரசி பற்றியே தான் இந்த காணொளி. வாருங்கள் காண்போம் இந்த இளவரசியின் ஆற்றலை. அழகும் விவேகமும் சரி விகிதத்தில் பெற்ற ராஜதந்திரம் மிக்க ஒரு பெண் என்று சொல்லி அறிமுகப்படுத்துவதுதான் இவரின் அறிமுகத்திற்கு சிறப்பாக இருக்கும். பண்டைய காலத்தில் பிற இளவரசிகள் அரசிகள் போன்று அல்லாதவர்தான் இந்த குந்தவை. இவரின் மகள், இவரின் மனைவி என்று ஒரு குறுவட்டத்திற்குள் குந்தவையை அடைத்துவிட முடியாது. சராசரி இளவரசிகளுக்கிடையே சற்று வித்தியாசமானவர்தான் இவர். தகப்பன், சகோதரன், கணவன் என இவர்கள் மீது கொண்ட அன்பை விட பல மடங்கு சோழ நாட்டின் மீது கொண்டிருந்தார். சுந்தர சோழரின் பெரிய தந்தையான அரிஞ்சய சோழனின் மனைவி, அதாவது அவரின் பெரிய தாயான சாளுக்கிய மரபில் வந்த இளவரசியின் பெயர் கூட குந்தவைதான். சுந்தரர் தன் பெரிய தாயின் மீது கொண்ட பாசத்தினால் தன்னுடைய மகளுக்கும் குந்தவை என்றே பெயர் வைத்தார். குந்தவைக்கு மந்தாகினி என்ற மாற்றொரு பெயரும் உண்டு. குந்தவை தொண்டை மண்டலம் அருகே உள்ள வானகபாடி நாட்டை ஆண்ட வாணர் குலத்தில் பிறந்த தனது அண்ணன் ஆதித்த கரிகாலனின் உற்ற நண்பனான வல்லவராயன் வந்தியத்தேவனை காதலித்து திருமணம் செய்து கொண்டு சோழ நாட்டிலேயே வாழ்ந்தவர். அண்ணன் ஆதித்த கரிகாலனின் மர்ம மரணம், அதனை எண்ணியே தன் உயிரை விட்ட தந்தை சுந்தர சோழர் அவருடன் உடன்கட்டை ஏறிய தனது தாய் என இளம் வயதிலேயே பல துன்பங்களுக்கு ஆளாகினார் குந்தவை. மீதம் இருப்பது தன் தம்பி ராஜராஜ சோழன் எனும் அருள்மொழி வர்மன் மட்டுமே. அவனையும் இழந்துவிட்டால் சோழ நாட்டை இழக்க நேரிடும் என்று எண்ணி தனது தம்பியோடு தலைமறைவு வாழ்க்கையை வாழ்ந்து சோழ நாட்டின் நிர்வாகத்தை பார்த்து கொண்டார் குந்தவை. இவர் சந்தித்த அரசியல் சூழ்ச்சி, சுற்றத்தாரின் சூழ்ச்சி என அனைத்தையும் மீறி புத்தி கூர்மையோடு தம்பியான ராஜராஜ சோழனை கிபி 985 அரியணை ஏற்றியதோடு இல்லாமல் அவருக்கு பின்முதுகாக இருந்து அத்தனையும் தன் பழையாறை அரண்மனையில் இருந்தபடியே சொல்லிக் கொடுத்து ஆட்சியையும் நடத்தினார். சொல்லப்போனால் பெயருக்குத்தான் சோழத்தின் தலைநகரம் தஞ்சை. ஆனால் ஆட்சி நிர்வாகம் நடைபெற்றது எல்லாம் குடந்தை எனும் கும்பகோணம் அருகே உள்ள பழையாறைதான்.
சோழ நாட்டில் வசூலிக்கப்படும் வரிகள் அனைத்தும் பாதுகாக்கும் இடமாக இந்த கும்பகோணம் மட்டுமே இருந்தது. சோழ நாட்டின் செல்வ கருவூலம் இந்த குடந்தை எனும் கும்பகோணம்தான். அதேபோல் அன்றைய காலத்திலேயே 1000 வருடங்களுக்கு முன்பே தனது தந்தை சுந்தர சோழர் பெயரில் சுந்தரர் சோழீஸ்வர விண்கரம் என்ற பெயரில் திருக்கோயில் ஒன்றை எழுப்பி அந்த கோவிலை மக்களுக்கு இலவசமாக மருத்துவம் பார்க்கும் ஆதுரசாலை என்று சொல்லப்படும் அரசு மருத்துவமனையாய் முதலில் உருவாக்கியதும் இந்த சோழ நாட்டின் பெண் புலிதான். அப்படி இலவசமாக நடத்தப்பட்ட மருத்துவமனையில் பணியாற்றி மருத்துவம் பார்த்த மருத்துவர்களுக்கு மருத்துவ காணி, வைத்திய போகம் என்ற பெயரில் நிலங்களும் நன்கொடைகளும் வழங்கப்பட்டதன் கல்வெட்டுகளில் அவர்களின் பெயர்களுடன் அவருக்கு நன்கொடை அளித்த அரச குடும்பத்தினர் பெயர்களும் இடம்பெறுகின்றன. இவை எண்ணற்ற கோயில்களில் காண கிடைக்கின்றன. ராஜராஜ சோழன் சம்பாதித்த பெயர்கள் எல்லாம் குந்தவையின் புத்தி கூர்மையால் மட்டுமே. ஒவ்வொரு ஆணுக்கு பின்னும் ஒரு பெண் அவனின் வெற்றிக்கு காரணமாக இருப்பார். அப்படிதான் இந்த அருள்மொழிவர்மரின் அனைத்து வெற்றிகளுக்கும் நிழலாய் நிமிர்ந்து நின்று நிகரற்ற ஆட்சியை கொடுக்க தன் வாழ்நாளையே சோழ மக்களுக்காக அர்ப்பணித்த மக்களின் மாதா, சோழ நாட்டின் ராஜமாதா, ராஜராஜ சோழன் அக்கா குந்தவை பிராட்டியார் என்று கூறினால் அது மிகையாகாது. அத்தோடு மட்டும் நின்றாரா? தனது தம்பியின் மகனான ராஜேந்திரனை மாபெரும் வீரனாகவும் அரசியல் தந்திரங்களை அறிந்தவனாகவும் வளர காரணமே இந்த குந்தவைதான். பொன்னிவள நாட்டு பொன்னியின் செல்வி, மக்கள் மீது அதிக அக்கறை கொண்ட மாதேவி, நாட்டை காதலித்த நாச்சியார் என சொல்லிக்கொண்டே போகலாம். ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவில் கட்டுவதற்கு முன்பு ஒரு மாபெரும் கற்றளியை திண்டிவனத்தின் வடமேற்கு பகுதியில் தாதாபுரம் என்ற ஊரில் ரவிகுல மாணிக்கேஸ்வரர் கோவில் என்ற மாபெரும் கற்றளியை எழுப்பி தான் சூரிய குலத்தின் வழித்தோன்றல் என்பதை உலகிற்கு பறைசாற்றி சென்றிருக்கின்றார் குந்தவை பிராட்டியார். கோயில் முழுவதும் எண்ணற்ற கலை சிற்பங்கள் தன் முன்னோர்களின் கட்டிடக்கலையில் சிறிதும் பாரபட்சமின்றி சிறந்த மாபெரும் கற்றளியாக இன்றும் விளங்குகின்றது. இந்த ரவிகுல மாணிக்கேஸ்வரர் திருக்கோயிலில்தான் குந்தவை பிராட்டியாரின் சிலை இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த திருக்கோயிலை அடிப்படையாக கொண்டுதான் தஞ்சை பெரிய கோவில் உருவாக்கப்பட்டதாக இந்த தாதாபுரம் ரவிகுல மாணிக்கேஸ்வரர் கோயில் கல்வெட்டு கூறுகின்றன. இந்த கல்வெட்டுகள் அமைக்கப்பட்டதும் ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய அதே 1010ஆம் ஆண்டுதான். அது மட்டுமின்றி இன்றும் நம் ராஜராஜனை புகழும் வர்ணனையான திருமுறைகளை மீட்ட நாயகன் என்ற பெயர் வரவும் திருமுறைகளை மீட்கவும் மிக முக்கிய காரணமாக இருந்தவர் இருவர் மட்டுமே. ஒருவர் நம்பியாண்டார் நம்பி என்ற அகத்திய முனிவரும், மற்றொருவர் நம் குந்தவை பிராட்டியாரும் தான். இவ்விருவரின் வழிகாட்டுதலின் பெயரிலேயே நம் நாயகர் திருமுறைகளை மீட்டு திருமுறை கண்ட சோழனாக புகழ் பெற்றார்.
ராஜராஜன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலுக்கும் குந்தவை தேவி 10,000 எடையுள்ள தங்கத்தையும் 18,000 கிலச் மதிப்புள்ள வெள்ளி பாத்திரங்களையும் கொடுத்து சிறப்பித்தார் என்று பெரிய கோவில் சுவர்களும் தூண்களும் கூறுகின்றது. குந்தவை நாச்சியார் தனது தம்பியான ராஜராஜன் மீது கொண்டிருந்த அன்பை போலவே ராஜராஜனும் தனது தமக்கையார் குந்தவை நாச்சியாரின் மீது பெரும் மதிப்பையும் அன்பையும் கொண்டிருந்தார் என்பதை அவர் கட்டிய தஞ்சை பெரிய கோவில் கல்வெட்டுகளில் நாங் கொடுத்தனவும் நம் அக்கன் கொடுத்தனவும் என இடம்பெற செய்திருந்தார். மேலும் குந்தவை பிறந்த அவிட்ட நட்சத்திரத்தில்தான் மிகப்பெரிய செலவில் திருவிழாக்கள் நடத்தியதில் இருந்து ராஜராஜனின் அன்பை நாம் அறியலாம். அது மட்டுமின்றி மேலும் ஒரு சான்றாக தனது மகள் ஒருவருக்கு குந்தவை என்று பெயர் சூட்டி காலம் உள்ளவரை தன் தாயாக இருந்து வளர்த்த தனது அக்காள் குந்தவை பிராட்டியாரை நினைவு கூற செய்திருக்கின்றார் நம் ராஜராஜ சோழன். அன்பிற்கு ஒரு அடையாளம் என்றால் அது ராஜராஜன் குந்தவை பிராட்டியார் என்று கூறுவதே சரியாக இருக்கும். சுந்தர சோழன், செம்பியன் மாதேவி, ராஜராஜன் உள்ளிட்ட அரச குலத்தோர் மட்டுமல்லாமல் சோழ நாட்டு மக்கள் அனைவரின் அன்பையும் பெற்றவர்தான் குந்தவை. சில காலமாக இவர் மதம் மாறினார் என்ற செய்திகள் இணையத்தில் உலா வருகின்றன. அதற்காக அவர்கள் கொடுக்கும் ஆதாரங்கள் கூட கற்பனையானவைதான். தனது 80 வயது வரை சிவதொண்டு செய்தார் என்று கல்வெட்டில் குறிப்பிட்டு சென்ற குந்தவை எப்போது மதம் மாறினார் என்பது தெரியவில்லை. அறிவும் அழகும் ராஜதந்திரமும் இந்த அபூர்வ ராஜகுல பெண்மணியாக திகழ்ந்தவர்தான் குந்தவை நாச்சியார். தனது தம்பியை விட தம்பியின் மகனுக்கு ஒவ்வொரு நிமிடமும் உடனிருந்து பாடம் கற்றுக் கொடுத்த குந்தவையின் வளர்ப்பையும் அலைகடல் நடுவே பல களம் செலுத்தி சோழ நாட்டின் எல்லையை சூரிய ஒளிப்படும் இடமெல்லாம் விரிய செய்த கற்பனைக்கும் அப்பாற்பட்ட ஒரு மாவீரனை பற்றி காண்போம் வாருங்கள் அடுத்த காணொளியின் வழியாக.